தனக்கு பிறகு தான் தானமும் தர்மமும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த அன்புங்கிற விஷயம் அந்த பழமொழியை மறக்க வச்சிருது. அப்படி தான் எனக்கும் ஆச்சுங்க. நாங்கள் ஒரு ரெண்டல் ஹவுஸில் இருந்துகிட்டு இருந்தோம். அப்போ வந்து கொஞ்ச நாளாக எங்கள் மாமனாரோட பணம் ரொம்ப நாளாக வராமல் இருந்துச்சு. அந்த பணம் திடீர்னு வந்துச்சு. வீட்டில் இருந்த நகையெல்லாம் கொண்டு போய் பேங்கில் அடகு வச்சுட்டு ஒரு போகியத்துக்கு ஒரு வீடு பார்த்துடலான்னு சொல்லிட்டு பணம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு பணமும் கடன் ரெடி ஆயிடுச்சு. வீடு பார்த்துட்டு இருந்த ஸ்டேஜில் எங்கள் அம்மா வீட்டில் அவங்க வந்து கொஞ்சம் அவங்க இருந்த வீடும் அண்ணன் இருந்த கடையும் பிரச்சனையானதால் அவங்க வேறு வீடு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது வந்து சின்னோண்டு வீடு வந்து ஒன்று விலைக்கு வந்துச்சு. அவங்க வந்து நகை, அவங்கள்ட்ட இருந்த நகை குழுவெல்லாம் எடுத்து பாதி பணம் ரெடி பண்ணிட்டாங்க. மீதி பாதி பணத்துக்கு என்ன செய்யறதுன்னு தவிச்சிட்டு இருந்தப்போ நான் என்கிட்ட இருந்த பணத்தை, நீங்கள் இந்த பணத்தை எடுத்துக்கோங்க, எனக்கு நான் கொடுக்க வேண்டிய வாடகையை நீங்கள் கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்தாச்சு. அவங்களும் வாங்கிக்கிட்டாங்க. வீடை வாங்கியாச்சு, செட்டில் ஆகிட்டாங்க. அவங்களால எனக்கு கொடுக்க வேண்டிய வாடகையை கொடுக்க முடியல. ஏன்னா அவங்க ஏற்கனவே இருந்த கடன் பிரச்சனை காரணமாக கொடுக்க முடியலை. இதுக்கு நடுப்புறையே கணவருக்கு வேலையிலேயும் பிரச்சனையாகி அவரும் வேலையை விட்டு நின்னாச்சு. இப்போ குடும்பத்தை நடத்துறதுக்காக நானும் கொஞ்சம் கடனும் வாங்கி இப்போ அந்த கடனும் கட்ட முடியாமல் வீட்டு வாடகையும் கொடுக்க முடியாமல் குடும்பத்தையும் நடத்த முடியாமல் தவிச்சிட்டு இருக்கோம். அவங்கள்ட்ட கேட்கவும் முடியல, என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு ராத்திரி தூக்கம் இல்லாத இரவுகளாக எங்களுக்கு கடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு என்ன செய்கிறதுன்றது தெரியும்.